உறவுகளே பாருங்கள், இதில் வந்து ஒரு ஆக்சிடென்ட் உண்டு. இப்போ அவர் வந்து ஆட்டோவில் ஏற்றிட்டு நான் பாருங்க அவரை. இது வந்து கிளிநொச்சிக்கும் பரந்தனுக்கும் இடையில் என்னத்தோட அடிபட்டது? கேஸோட அடிபட்டன்னு சொல்லினோம். இதில் தான் இந்த இடத்துல ஆக்சிடென்ட். இது வந்து உதாரணத்துக்கு இந்த இடம் வந்து எங்கே இருக்குன்னு சொன்னால் பரந்தனுக்கும் கிளிநொச்சிக்கும் இடையில தான் இந்த ஆக்சிடென்ட் நடந்திருக்குது. பெரும்பாலும் அவர் இறந்துட்டாருன்னு தான் நான் நினைக்கிறேன். ரெண்டு பேர் வந்திருக்கு நம்மளோடக்கு. இந்த ஆட்டோவில் தான் சடலத்தை ஏற்றி கொண்டு போகிறது எங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்குது. இந்த ஆட்டோவில் தான் கொண்டு போயினோம் பாருங்கள். பெரும்பாலும் அவர் வந்து இறந்துட்டாருன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏனென்றால் அவர் முழுமையாக இறந்துருக்கிறது தான் வாய்ப்பு இருக்குது. ஆள் முடிஞ்சது, ஒன்று முடிஞ்சது.
ரெண்டு பேரும்.
ஓ.
இது வந்து டிப்பரும் பஸ்ஸும் தான் அடிபட்டு தான் முதல். அடிபட்டு நின்ற டிப்பர் வந்து அவங்க பின்னால் போய்விட்டாங்க.
ஆறாங்களா?
கசிப்பு உள்ள.
வந்தது இல்லையா?
டிப்பரும் இதையும் வாங்க அந்த நீங்கள் பஸ் முன்ன போய் நீங்கள் பஸ்.
இது பாருங்க, ரெண்டு பேர் வந்திருக்கணும். ஒரு ஹெல்மெட் இதில் கிடக்குது. அடுத்தது ஹெல்மெட் வந்து அதில் கிடக்குது. மோட்டார் பைக்கில் இதுதான். ஒரு ஆள் காயமாம் ஒரு ஆள். இப்போ முதல்ல சொல்லி நம்ம என்னென்னா அடிபட்டது வந்து ஒரு பஸ்ஸும் டிப்பரும். அதுக்கு பிறகுதான் இவர் வந்து வேகமாக வந்து அடிபட்டிருக்கிறார். உங்களுக்கு நான் அந்த டிப்பரையும் காட்டுறேன். தான் அடிபட்டிருக்குது. இந்த டிப்பர் பஸ்ஸோட அடிபட்டுன்னு சொல்லினா பாருங்க எப்படி இருக்காண்டு. பஸ்ஸையும் உங்களுக்கு நான் காட்டுறேன்னா. பஸ் தான் அடிபட்டிருக்கு பெரும்பாலும். வவுனியாண்டு போட் போட்டிருக்கிறாங்க கீழுக்கு. அப்போ நான் நினைக்கிறேன் வவுனியா பஸ் தான் அடிபட்டிருக்குது.